Mariana trench இந்த உலகத்தோட ஆழமான பகுதி. சுமார் பதினோராயிரம் மீட்டர் ஆழம் இருக்கிற இந்த இடம் எவரெஸ்ட் மலையை கூட முழுசாக மூழ்கடிச்சிடும். இது வரைக்கும் ஆராய்ச்சியாளர்கள் பூமியில் இருக்க பல இடங்கள் ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. ஏன் பூமியை விட்டு வெளியே வேறு கிரகங்களில் கூட ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இந்த மரியானா ட்ரென்ச்சில் என்ன இருக்குன்னு இப்போ வரைக்கும் கண்டுபிடிக்க முடியலை. எதனால் இவங்களால மரியானா ட்ரென்ச்சில் முழுசாக ஆராய்ச்சி பண்ண முடியலை, இவங்களை எந்த விஷயம் தடுக்குது, அங்கே என்னென்ன உயிரினங்கள்லாம் வாழுதுன்னு இந்த வீடியோவில் தெளிவாக பார்ப்போம். இந்த வீடியோவோட கடைசியில் மரியானா ட்ரென்ச்சில் புதுசாக கண்டுபிடிச்சிருக்க உயிரினத்தோட வீடியோ போட்டிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தஞ்சில் பசிபிக் பெருங்கடலில் இங்கிலாந்தை சேர்ந்த சேலஞ்சர்னு ஒரு கப்பல் ஒளியதிர்வு மூலமாக கடலோட ஆழத்தை அளந்துட்டு இருந்தாங்க. அப்படி அளந்துட்டு இருக்கப்போ ஒரே ஒரு இடத்துல மட்டும் முப்பத்தி ஆறாயிரம் அடி ஆழம் இருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. அவங்களோட மிஷின் தான் ஏதோ பிரச்சனைன்னு நினச்சாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் மறுபடியும் அளந்து பார்க்குறப்போ தான் தெரிஞ்சது அந்த இடம் உண்மையாகவே முப்பத்தி ஆறாயிரம் அடி ஆழம்னு. நம்ம பூமியில் எவ்வளோ ஆழமாக ஒரு பகுதி இருக்குன்னு கண்டுபிடிச்சதுக்கப்புறம் இந்த பகுதிக்கு ஒரு பேர் வைக்கணும்னு யோசிக்கிறாங்க. இந்த பகுதிக்கு பக்கத்திலே மரியானான்னு ஒரு தீவு இருந்ததுனால இந்த இடத்துக்கு மரியானா ட்ரென்ச்னு பேரும் வைக்கிறாங்க. நம்ம பூமியில் இப்படி ஒரு இடம் இருக்குன்னு உலகம் ஃபுல்லாக இந்த நியூஸ் வேகமாக பரவுது. உலகத்தில் இருக்க எல்லா சயின்டிஸ்டோட கவனமும் இப்போ மரியானா ட்ரென்ச் மேலே. ஆழமான பகுதி எப்படி உருவாயிருக்கலாம்னு யோசித்தப்போ சுமார் நூற்றி ஐம்பது மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி டெக்டானிக் பிளேட் மூவ்மெண்ட்னால தான் இந்த பகுதி உருவாக்கணும்னு கண்டுபிடிக்கிறாங்க. அதாவது பசிபிக் ஓசனோட பிளேட்டும் பிலிப்பைன்ஸ் நாட்டோட பிளேட்டும் ஒன்னோட ஒன்று மோதினதுனால ஒரு பிளேட் உடஞ்சி கீழே போயிட்டு இந்த பகுதி உருவாயிருக்கும்னு கண்டுபிடிக்கிறாங்க. இந்த மரியானா ட்ரென்ச் மொத்தமாக ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் நீளமும் அறுபத்தி ஒம்பது கிலோமீட்டர் அகலமும் இதோட ஆழம் மட்டும் பதினோராயிரம் மீட்டர், அதாவது முப்பத்தி ஆறாயிரம் அடி இருக்கும்னு கண்டுபிடிக்கிறாங்க. இதோட ஆழத்தை பற்றி இன்னும் தெளிவாக சொல்லணும்னா நம்ம உலகத்தோட உயரமான மலையான மவுண்ட் எவரெஸ்ட்டை எடுத்து மூழ்கடித்தாலும் இன்னும் ரெண்டு கிலோமீட்டர் இடம் மிச்சம் இருக்கும். இந்த பகுதிக்கு போகிறதுக்கு பொதுமக்கள் யாருக்குமே அனுமதி கிடையாது. ஆராய்ச்சியாளர்களுக்கு மட்டும்தான் அனுமதி. ஏன்னா இது அவ்வளோ ஆபத்தான ஒரு பகுதி. மரியானா ட்ரென்ச்சை யூஎஸ் கவர்மெண்ட் தான் பாதுகாத்துட்டு வராங்க. இது வரைக்கும் வெறும் அஞ்சு சதவீதம் மட்டும்தான் கடல் பற்றி நம்ம ஆராய்ச்சி பண்ணியிருக்கோம். அதுலேயும் முக்கியமாக இந்த மரியானா ட்ரென்ச்சில் என்னென்ன உயிரினங்கள்லாம் வாழுதுன்னு இப்போ வரைக்கும் யாரும் பெருசாக கண்டுபிடிக்கவே இல்லை. கடலோட ஆழத்தில் ஆராய்ச்சி பண்ணாமல் இருக்கிறதுக்கான காரணம் என்னென்னா கடலோட அழுத்தம் தான். அதுலேயும் இந்த மரியானா ட்ரென்ச்சில் மற்ற கடலெல்லாம் விட ஆயிரம் மடங்கு அழுத்தம் அதிகமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. இந்த ஒரு காரணம் மட்டும் இல்லாமல் கடலோட ஆழத்தில் குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் தான் சூரிய வெளிச்சம் இருக்கும். அதுக்கு கீழே போக போக வெளிச்சம் கம்மியாயிட்டே போகும். சுற்றி என்ன இருக்குது என்ன நடக்குதுன்னு எதுவுமே தெரியாது. டெக்னாலஜி எவ்வளோ வளர்ந்துருந்தாலும் மனுஷங்கனால கடல் பற்றி முழுசாக ஆராய்ச்சி பண்ணவே முடியல. ஆக்சிஜன் சிலிண்டர் வச்சு நம்மளால் வெறும் ஆயிரம் அடி வரைக்கும் தான் போக முடியும். அதுக்கு மேலே போனால் அழுத்தம் காரணமாக நம்ம உடல் பல பிரச்சனைகளை சந்திக்கும். சப்மரின்னு சொல்லப்படுற நீர்மூழ்கி கப்பல்னால கூட குறிப்பிட்ட ப்ரெஷர் வரைக்கும் தான் தாங்க முடியும். அதனால் அதை நம்பி அவ்வளோ ஆழமும் போக முடியாது. சமீபத்தில் மூழ்கி போன டைட்டானிக் கப்பல் பார்க்குறதுக்காக அஞ்சு பேர் சப்மரீனில் போனாங்க. ப்ரெஷர் தாங்க முடியாமல் அவங்க போன சப்மரீன் வெடிச்சிருச்சு. அவங்க அஞ்சு பேரும் இறந்துட்டாங்க.
இப்போ இருக்க டைட்டானிக் கப்பலோட மரியானா ட்ரென்ச்சை கம்பேர் பண்ணி பார்த்தா மரியானா ட்ரென்ச்சில் ஆழமும் அழுத்தமும் பல மடங்கு அதிகம். மரியானா ட்ரென்ச்சில் எந்த அளவுக்கு அழுத்தம் இருக்கும்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட ஒரு விரல் மேலே ஆயிரம் கிலோ எடை வச்சா எந்த அழுத்தம் இருக்குமோ அந்த அளவுக்கு இருக்கும். மற்ற இடத்துல இருக்க கடல் உயிரினம் மட்டும் இல்லாமல் இந்த மரியானா ட்ரென்ச்சில் புதுசு புதுசாக நிறைய உயிரினம் இருக்கலாம்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. இது வரைக்கும் நாலாயிரத்தி ஐநூறுக்கும் மேலே புது வகையான உயிரினம் இந்த மரியானா ட்ரென்ச்சில் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தஞ்சில் இந்த மரியானா ட்ரென்ச்சை முதல் முதல்ல கண்டுபிடிச்சி எண்பது வருஷம்க்கு அப்புறம் தான், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தைந்தாவது வருஷத்தில் தான் முதல் முதல்ல ஒரு சப்மரீன் இந்த மரியானா ட்ரென்ச்சோட தரையை போய் தொடுது. அப்போ கூட அந்த சப்மரீனில் மனுஷங்க யாருமே கிடையாது. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி ஒன்பதுலையும் மறுபடியும் ஒரு சப்மரீன் மனுஷங்க யாரும் இல்லாமல் மரியானா ட்ரென்ச்சோட ஆழத்தை தொட்டுட்டு மறுபடியும் மேலே வருது. நம்ம பூமியிலே உயரமான பகுதியான மவுண்ட் எவரெஸ்ட்டுக்கு பலாயிரம் பேர் போயிட்டு வந்துட்டாங்க. அட நம்ம பூமியை விடுங்க, நிலாக்கே இது வரைக்கும் பன்னெண்டு பேர் போயிட்டு வந்துட்டாங்க. ஆனால் இந்த மரியானா ட்ரென்ச்சுக்கு இது வரைக்கும் வெறும் நாலு பேர் மட்டும்தான் போயிருக்காங்க. மரியானா ட்ரென்ச்சோட ஆழத்துக்கு போயிட்டு வந்த நாலு பேரில் ஒருத்தர் அவதார் டைட்டானிக் பட டைரக்டர் ஜேம்ஸ் கேமரான். அதுலேயும் இவர் மட்டும் ஒரு சப்மரீனில் தனியாக இதோட ஆழத்துக்கு போயிட்டு வந்தாருன்றது ஆச்சரியமான ஒரு விஷயம்தான். இந்த மரியானா ட்ரென்ச்சோட ஆழத்துக்கு போயிட்டு வந்த எல்லாரும் சொன்ன விஷயம் எல்லாருக்கும் ஆச்சரியமாக இருந்துச்சு. அது என்னன்னா, மரியானா ட்ரென்ச்சோட ஆழத்தில் ஒரு மிகப்பெரிய உருவம் இருந்ததாகவும் அந்த உருவத்தில் இருந்து பயங்கரமான சத்தம் வந்ததாகவும் சொன்னாங்க. ஒருவேளை பல மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி அழிஞ்சு போயிட்டு தான் நினச்சிருக்க மெகலடான் இன்னும் மரியானா ட்ரென்ச்சில் உயிரோடு இருக்கலாம்னு சந்தேகப்படுறாங்க. மெகலடான்னு மட்டும் இல்லாமல் அழிஞ்சு போயிட்டு தான் நினச்சிட்டு இருக்க பல கடல் உயிரினம் இன்னும் மரியானா ட்ரென்ச்சில் உயிரோடு இருக்கலாமோன்னு எதிர்பார்க்கப்படுது. எவ்வளோ ஆழத்துக்கு சூரிய வெளிச்சமே போகாதுன்றதுனால அங்கே இருக்க பல உயிரினத்துக்கு பார்வையே இருக்காதுன்னு சொல்கிறாங்க. என்னதான் பார்வை இல்லைனாலும் அங்கே இருக்க எல்லா உயிரினத்துக்கும் தனித்துவமான உடல் அமைப்பும் வேட்டையாட திறனும் இருக்குன்னு சொல்கிறாங்க. உண்மையாகவே இந்த மரியானா ட்ரென்ச்சில் மெகலடான் இருக்குதா இல்லையா, இல்லை வேறு எந்த மாதிரியான உயிரினங்கள்லாம் வாழுதுன்னு ஆராய்ச்சி பண்ணி சொல்கிற வரைக்கும் காத்திருப்போம். அவ்வளோதாங்க, வீடியோ இதோட முடியுது. எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயத்த எனக்கு தெரிஞ்ச மாதிரி சொல்லியிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.